ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் தியேட்டர் அண்ட் ஓடிடியில் வெளியாக இருக்கும் ஏழு படங்களை பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த வாரம் விஜய் சேதுபதியின் மகாராஜா தியேட்டரில் வெளியானது. முதல் நாளிலேயே வசூலில் சக்க போடு போட்டு இப்படம் தற்போது முப்பத்தி ஐந்து கோடிகளை தாண்டி வசூலித்துள்ளது. இன்னும் சில நாட்களில் இது ஐம்பது கோடியை தாண்டிவிடும். அதைத் தொடர்ந்து இந்த வாரம் நான்கு படங்கள் தியேட்டரில் வெளியாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து இந்த வாரம் நான்கு படங்கள் தியேட்டரில் வெளியாக இருக்கிறது. அதில் பாஸ்கர் சக்தி இயக்கத்தில் குங்குமராஜ், வைரமாலா நடித்திருக்கும் ரயில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வெளியாகிறது. முதலில் வடக்கன் என பெயரிட்டபடியிருந்த இப்படம் சில காரணங்களால் மாற்றப்பட்டது. அடுத்ததாக ஷாஜி சலீம் இயக்கத்தில் விதார்த், ஸ்வேதா நடித்திருக்கும் லார்ந்த் படமும் இருபத்தி ஒன்றாம் தேதி வெளியாகியிருக்கிறது. ஒரே இரவில் நடக்கும் சஸ்பென்ஸ் கலந்த த்ரில்லர் பாணியில் இப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ராகுல் கபாலி இயக்கத்தில் ஜோடி குரு சோமசுந்தரம் நடிப்பில் உருவாகி இருக்கும் பயமறியா பிரம்மை வரும் வெள்ளிக்கிழமை வெளியாகியிருக்கிறது. அடுத்ததாக சாய் தன்ஷிகா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் சட்டம் என் கையில் இருபத்தி ஒன்றாம் தேதி வெளியாகிறது. இது தெலுங்கு படத்தின் டப்பிங் ஆகும். இப்படியாக நான்கு படங்கள் தியேட்டரில் வெளியாகியிருக்கிறது. அதேபோல் ஓடிடி தளத்தில் மூன்று படங்கள் வெளியாக இருக்கிறது. அதில் சுந்தர் சியின் அரண்மனை ஃபோர் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் வெளியாகியிருக்கிறது. நூறு கோடியை தாண்டி வசூலித்த இப்படம் ஓடிடியில் வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்ததாக அர்ஜுன் தாஸ் நடிப்பில் வெளியான சரஸ்வதி இருபத்தி ஒன்றாம் தேதி ஆஹா தமிழ் தளத்தில் வெளியாக இருக்கிறது. மேலும் வாணி போஜன், யோகி பாபு நடித்திருக்கும் Chutney Sambar web series Disney plus Hotstar தளத்தில் வெளியாக இருக்கிறது. ஆனால் தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இப்படியாக இந்த வார இறுதி ஏழு படங்களால் களை கட்ட இருக்கிறது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.